ஒரு மனிதனுடைய இயல்பு, ஒரு மனிதனுக்கு எது இயல்பாக இருக்கணும்னு சொன்னால் அவன் ஓடிக்கொண்டே இருக்கணும், நகர்ந்து கொண்டே இருக்கணும், பயணப்பட்டு கொண்டே இருக்கணும். பயணம் என்பது இலக்கை நோக்கி, இலக்குகள் அடிக்கடி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சொக்கலிங்கம் இரநூத்தி ஒம்பது கோடி இலக்கு அப்படின்னா இன்றைக்கி இருக்கலாம், நாளைக்கு அது ஆயிரம் கோடி ஆகலாம், நாளைக்கு ரெண்டாயிரம் கோடி ஆகலாம். ஸோ அந்த இலக்கோடைய தூரம் வந்து குறைய குறைய இலக்கை வந்து இன்னும் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணி உழைக்கிறவங்க அந்த பூமியில் ஜாஸ்தி. அவங்க தான் வரலாறு வந்து அவங்கள தான் வந்து தன்னுடைய புத்தகத்தில் குறித்து வச்சுருக்கு. எப்போயும் சொல்லுவோம் இல்லையா, வரலாற்றில் வந்து ஒரு நீங்கள் வேடிக்கை பார்த்தவனுக்கும் தோத்தவனுக்கும் ஜெயிச்சவனுக்கும் இடம் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா தோத்தவனுக்கு நிச்சயமாக இடம் உண்டு. வரலாற்றில் ஜெயிச்சவனுக்கு பெரிய இடம் உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கு இடம் கிடையாது. வெட்டியாக பேசிட்டு இருக்கவனுக்கு இடம் கிடையாது. வெட்டியாக புறம் பேசுகிறவனுக்கு இடம் கிடையாது. வெட்டியாக அடுத்தவனை பற்றி பொறாமப்படுறவனுக்கு இடம் கிடையாது. இதெல்லாம் எதுவுமே இல்லாதனால தான் அவர் ஆப்பர்ச்சுனிட்டி எப்போல்லாம் வருதோ அவர் வந்து வேறு ஒன்றும் பண்ணலை. கதவு மூடி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கதவு பக்கத்தில் கை வச்சு நிற்கல. க எல்லா இடத்துலையும் கதவை வந்து அவர் புஷ் பண்ணுறாரு, தள்ளுறாரு, கதவு திறக்கின்றது. சில இடங்களில் கதவு திறந்தே இருக்கின்றது. அவர் பாட்டு உள்ளே போகிறாரு. அவர் அந்த க்ரீமை சாப்பிட்டு என்ன சொல்கிறது, அவர் தான் வந்து டாப் ஆஃப் the industry அப்படின்ற ஒரு பேரை வாங்குற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. அப்போது நீங்களும் நானும் எந்த இடத்துலையுமே நம்மளை சுருக்கி கொள்ளாமல், அது குறிப்பாக வாயை வாடகைக்கு விடாமல் நாம் அடுத்த கட்டம் நகரணும் அப்படின்ற ஒரு முடிவோடு நாம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மாலையும் கெய்சராக மாற முடியும். கெய்சர் ஏதோ வந்து ஜெர்மனில் ஜ ஜெர்மனியில் பிறந்தனால அவன் வந்து ஜெர்மனியை பூர்வீகம் கொண்டனால அவன் புத்திசாலிலாம் கிடையாது. இயற்கையாகவே ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், அடுத்த கட்டம் நகரணும், புது புது தொழிலை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளணும்னு ஒருத்தன் நினைக்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் வந்து இந்த நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ உங்களுக்கும் எனக்கும் அதுக்கான பெரிய மெசேஜ் என்னென்னா, நாம் வெற்றி பெறணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இலக்குகள் ரொம்ப முக்கியம் ஒன்று. நம்பர் ரெண்டு, இலக்குகள் முக்கியம் என்பதை விட நம்ம கூட பயணிப்பவர் அதை விட முக்கியம். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, டெஸ்டினேஷனை விட கம்பேனியன், நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்க ரொம்ப முக்கியம். அவங்க நெகட்டிவான ஃபோர்ஸாக இருக்கக்கூடாது, பாசிட்டிவான ஃபோர்ஸாக இருக்கணும். ரெண்டு. மூன்றாவது, அதை விட மிக முக்கியமானது, இதுதான் நம்ம இலக்கு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை சுருக்கிக் கொள்ளக்கூடிய மனப்பான்மை வரக்கூடாது, அதை விரிவுபடுத்தக்கூடிய மனப்பான்மை வரணும். நாலாவது, அந்த இலக்கை அடையிறோம் நம்ம வந்து அடையும் பொழுது நம்ம கூட இருக்கவங்களே நம்ம அந்த நம்ம தகுதி உயர்த்தணும். அதை கெய்சர் பண்ணியிருக்காரு. ஐந்தாவது வந்து இலக்கை அடைந்த பிறகு நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு ஹாயாக வந்து படுத்து தூங்கில்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் விரிவுபடுத்துகின்றார் தன்னை. இந்த ஃபினலை வந்து இன்னும் பெ பெருசு பண்ணுறார். அப்போ அது விரிவடையும் போது அப்போ அது அவரால் பயன்பட்டவர்களில் நூறாக இருந்து ஆயிரமாக இருந்து லட்சமாகி கோடியாக மாறினார்கள். அதுதான் உண்மையும் கூட. அப்போ இங்கே இன்றைக்கி ஒரு நிறைய பணக்காரர்கள் இருப்பாங்க. பணக்காரன் வந்து தோற்று போயிருப்பான். ஆனால் ஏழையாக இருந்து ஒருத்தன் பணக்காரரை மேலும் பணக்காரனாக மாறுறான் அப்படின்னா அந்த அந்த நம்மளுடைய எண்ணங்கள் விரிவடையணும், நம்ம இலக்கு விரிவடையணும், இலக்கு பெரிதாக இருக்கணும். அப்போது கெய்சர் என்ன சிஸ்டம் ஃபாலோ பண்ணாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணால் வெற்றி நம்முடையது தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. ஆக்சுவலாக நான் இப்படி தான் நான் வந்து நான் என்ன சொல்கிறது என்ன ஆல்மோஸ்ட் என்னோட என்னுடைய விஷயமா தான் இருக்குது. நான் வந்து ஐம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான். எனக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து எங்கேயும் பழசை பிடிச்சி தொங்கிட்டல. நமக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அவ்வளோதான். நம்ம அதுக்காக வந்து எனக்கு இதுதான் எனக்கு வந்து லைஃப்பை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு நாலு வாட்டி சுற்றி வந்துட்டு அது அதுக்காக நம்ம வாழ்ந்து சென்டிமெண்டல் இடியட்டாக நம்ம சாகாமல், சென்டிமெண்டலாக இருந்தோம்னா will become sentimental ஆகிடும்ன்றதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்து என்ன, கதவு திறக்கின்றது இல்லைன்னா திறக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் நான் பயணப்படுறேன். இது கெய்சரோட லைஃபோட என்னை ஒத்து போனாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் இப்படி தான் பயணப்படணும் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ தட்டி கொண்டு இருக்காதீர்கள், உள்ளே போங்க. உங்களுக்கான உலகம் வேறு உலகம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அது நட நடக்கணும்னா வாயை மட்டும் வாடகைக்கு விடாதீர்கள். ஓகே, நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பல விஷயங்கள் இருக்குது. நான் ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறு விஷயம் இருக்குது. நம்பர் ஒன் வந்து